தேசிய கல்வி கொள்கை இருபது இருபது என்னும் மத யானை பேரு வச்சது நாங்கள் வச்சது முத்தமிழங்க இந்தியை திணிப்பதனால் கர்நாடகாவை சார்ந்திருக்கின்ற படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் ஒன்றிய அரசாங்கத்தால் நம்ம மீது கஷ்டப்பட்டு பாய்ச்சப்பட்ட ஒரு வேல் இருக்கு இங்க அதிகாரமே இல்லாத ஒரு வேல் இருக்கு அந்த வேலுக்கு கூறும் இல்ல கூறும் இல்ல ஐடியாலஜிக்கலாக எந்த காம்பிரமைஸும் இல்லாத ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா அந்த இளைஞனை நாங்கள் பார்க்கின்றோம் சொன்னாலும் சொல்லாட்டும் எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களோட பாகன் கையில் இருக்கின்ற அங்குசம் எங்களுடைய மாண்புக துணை முதலமைச்சர் சமகிர சிகிச்சா அபியான் சமகிர சிகிச்சை அபியானாவே இருந்து நம்மளை வழிநடத்தலாம் பிரச்சனை இல்ல ஆஹ் எஸ் எஸ் ஏ என்பது சாஃப்ரான்ஸ்கிரிப்ட் அபியானாக மாறுது பாத்தீங்களா அப்ப எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் பட்டதாரியா வந்துட்டா நீ பக்கோடா விற்கலான்னு சொல்றாங்களே அவ்வளவு பெரிய நாடாளுமன்றத்துல நின்றுகிட்டு பக்கோடா வர்சஸ் பீஸா மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு என்னிபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்க சொல்றது நாங்க சொல்ற மதையான வேர்ல்டு எக்கனாமிக் பார்ம பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல்வேறு ஃபைண்டிங்ஸ் இருக்குது மிக விரைவாக எம் எண்பது மில்லியன் ஜாப்ஸ் மூடப்படும் டிசப்பியர் ஆகிவிடும் தொண்ணூறு மில்லியன் ஜாப்ஸ் புதிதாக உருவாக்கப்படும் அப்படி உருவாக்கப்படும் போது இப்ப இருக்க எஜுகேஷன் அதுக்கு ஆப்டா இருக்காது அது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க பார்க்கறது அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க உங்களுக்கு நாங்கள் கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்து எங்களுடைய எனர்ஜி அங்கே நாங்கள் வேஸ்ட் பண்ணணும் நாங்கள் உங்களுடைய கனிமொழி மேடம் சொல்கிறாங்க அது கலைஞர் பிள்ளை இல்லையா கனிமொழி மேடம் சொல்கிறாங்க உடனே ஏன் நீங்கள் மொத்தம் பாரத் மாதாக்கி ஜெயின்னு சொல்லிட்டு இப்போ ஜெய் பூரி ஜெகநாத் நீங்கள் மாற்றிக்கலையா என்று உடனே சொன்னாங்க அவர் வாயை அடிச்சு போயிட்டாரு அவங்க கைவேல் கலிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் என்கின்ற வல்லுவனுடைய வாக்கு இருக்குது நமது நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது கையில் இருந்த வேலினை யானையின் மீது வீசி விட்டதால் களத்தில் போரினை தொடர வேறு வேல் தேடுகிறார் வீரன் தன் மார்பின் மீதே ஒரு வேல் பாய்ந்திருப்பது கண்டு மகிழ்ந்து அதனை பறித்து பகையை எடுகின்றான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இந்த புத்தகத்தை இந்த நாளில் நாம் வெளியிடுகிறோம் என்று சொல்லும்போது இந்த நாள் என்பது இது எனக்கான பெருமையான ஒரு நாளாக மட்டுமல்ல நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய மிகவும் ஒரு முக்கியமான நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன் அதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் காலத்தில் போட்டியிடலாமா வேண்டாமா என்பதற்காக பேரறிஞர் அண்ணாவர்களால் திராவிட நாடு இதழில் அன்பில் அழைக்கிறார் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்டுரை அந்த கட்டுரையின் மூலமாக உடன்பிறப்புகளாம் அழைக்கப்பட்டார்கள் என்று சொல்லும் பொழுது இதே மே பதினேழாம் தான் அந்த மாநாடும் நடைபெற்றது என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றதை எண்ணி நான் உள்ளபடியே நான் மகிழ்கின்றேன் அதேபோன்று இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானை பேரு வச்சது நாங்கள்ல பேர் வச்சது முத்தமிழங்கிற்கலைஞரவர்கள் ஆண்டு சமூக வலைதளத்தில் சார்ந்து பதிவிடும் பொழுது புதிய கல்விக் கொள்கை இந்த மத யானை தமிழ்நாட்டில் விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பணி என்று சொன்னார் அன்னைக்கு அவர் சொன்னார் என்னுடைய அரசியல் அதை செய்து கொண்டிருக்கின்றார் வெறும் தமிழ்நாட்டிற்கான குரல் மட்டுமல்ல இந்த குரல் என்பது கேரளாவிற்கான ஒரு குரல் இந்த குரல் என்பது வெஸ்ட் பெங்காலுக்கான ஒரு குரல் ஏன் மகாராஷ்டிராவுக்கான ஒரு குரல் தெலுங்கானாவுக்கான ஒரு குரல் ஆனால் தான் இன்றைக்கு அவர் எழுப்பிய குரலுக்கு பிறகு மகாராஷ்டிராவில் இந்தி திணிப்பு என்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதை பின்வாங்கி இருக்கிறார்கள் அவர்கள் தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இந்த என்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இஸ் அன்பிட் ஃபார் தெலுங்கானா என்று அங்கே இருக்கின்ற கல்வி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள் இந்தியை திணிப்பதனால் கர்நாடகாவை சார்ந்திருக்கின்ற படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் இன்னைக்கு ஃபெயில் ஆகிருக்கிறாங்க இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து முன்கூட்டியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிராஃப்ட் வேர்ஷனாக இருக்கும்போதே குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படிங்கிறத நீங்க மறந்துருக்க கூடாது அதனால இந்த இடத்துல நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாம் அழைக்க வேண்டும் அவர் கையால் இதை நாம் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் நான் ஃபர்ஸ்ட் ஒரு திருக்குறள் நான் சொன்னேன் பாத்தீங்களா கலைஞருடைய அந்த விளக்க உரையை சொன்னேன் பாத்தீங்களா கையில் இருந்த வேலை தூக்கி எரிஞ்சாச்சு ஆனால் நம்முடைய எதிரிகளை நாம எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது ஒன்றிய அரசாங்கத்தால் நம்ம மீது கஷ்டப்பட்டு பாய்ச்சப்பட்ட ஒரு வேல் இருக்கு இங்கே அதிகாரமே இல்லாத ஒரு வேல் இருக்கு அந்த வேலுக்கு கூறும் இல்லை கூறும் இல்லை ஆனா அந்த வேலை தமிழ்நாடு பார்த்து சந்தோஷப்படுற எனக்கு நே நீ மாற்றிட்ட எனக்கு நே நீ சிக்கிட்ட அந்த வேலை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டு பலத்தால் இன்றைக்கு ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லும்போது அந்த திருக்குறள் எப்படி பொருந்தி என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் வென் அவுன் மூவ்ஸ் இன் டு பேலஸ் இ டசன் பிகம் த கிங் த பேலஸ் பிகம்ஸ் இது டர்கிஷ் ப்ராப் இது இதை தான் இங்கே இருக்கிறவர் ஒருத்தர் செஞ்சிட்ருக்கிறார் அதற்கு இன்றைக்கி பாடம் சொல்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஒவ்வொரு முயற்சியும் இன்னைக்கு நம்மால் பார்க்க முடியும் அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சராக அல்லது என்னுடைய நண்பராக இருக்கிறார் என்பதற்காக மட்டும் அவர் மேடையில் நாங்கள் அமர்த்தி அவர்கள் நாங்கள் வரவேற்பு சொல்ல விரும்பவில்லை ஐடியாலஜிக்கலாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாத ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா அந்த இளைஞனை நாங்கள் பார்க்கின்றோம் அந்த இளைஞன் வந்து வரவேற்பரை ஆற்றினால் அது சரியாக இருக்கும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் அவர் ஒரே ஒரு சொல் எடுத்து பேசினார் சனாதனத்தை பற்றி எடுத்து பேசினோன்னு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் அங்கேருந்து இங்கேருந்து ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு அவர் மேலே போட்டுக்கிட்டே இருந்தாங்க எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டிருக்கேன்னு சொன்னாங்க நான் கலைஞருடைய பேரான நான் மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாதுன்னு கடைசி வரைக்கும் நின்னார் அவர் நின்ற பிறகு ஒட்டுமொத்தமாக நீதிமன்றமே அந்த வழக்கை முடிச்சு வச்சிருச்சு ஆனால் அந்த வழக்கை முடிச்சு வச்சதை பற்றி யாருமே பேசலை பேச வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை எங்களை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை நாங்கள் கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் தெரிஞ்சால் போதும் என்ற அளவுக்கு இருக்கிறார் என்று சொன்னாலும் சொன்னாலும் சொல்லாட்டும் எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுடைய பாகன் கையில் இருக்கின்ற அங்குசம் எங்களுடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் அவர் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டும் இன்றைக்கு அவரும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார் அதே போன்று இங்கே வருகை தந்து உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருமொழி கொள்கைகளை படித்து இன்றைக்கு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் முன்னாடி ஐஎஸ்ஆர் ஒரு ஃபார்மர் டைரக்டராக இருந்திருக்கிறார் அவர் இங்கே வந்திருக்கார் என்று சொல்லும் பொழுது அவர் பேரே மயில்சாமி சாமி மயில் மேல் உட்காந்து உலகத்தை சுத்திச்சு நம்ம சொல்றோம் ஆனால் இந்த மயில்சாமி பக்கத்துல ஒரு பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை என்ற பெயர் வந்தது பிறகு அறிவியல் மூலமாக நிலவுக்கே போயிட்டு வரலாங்கிறத கண்டுபிடித்த ஒரு அறிவாற்றல் இன்றைக்கு அவர் இருக்கின்றார் உரையாற்றி அமர்ந்திருக்கேன் நம்முடைய லார்ட்ஷிப் கோபால் கவுடா சார் த வெரி பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறதுலாம் பார்த்தீங்கன்னா அந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி பாலிசி இஸ் நாட் ஜஸ்ட் அ பாலிசி இட்ஸ் பாலிசி அகேன்ஸ்ட் ஹியூமன் ரைட்ஸ்னு சொன்ன முதல் மனிதர் அவர் தான் அவர் இந்த மேடையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் இன்றைக்கு அவரும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார் திக்விஜய் சிங் சார் சொல்லவே வேணாம் ஸ்டாண்டிங் கமிட்டியில் நீங்கள் உலகம் முழுதும் பேசுகிறோம் பார்லிமெண்ட்டில் இருக்கின்ற ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி இந்த என்ப காரணம் காட்டிட்டு நீங்க பணத்தை கொடுக்கறத நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் தர்மேந்திர பிரதான் யாருக்கு சொன்னார் பார்த்தீங்களா அவர் திக்விஜய் சிங் சார் வந்திருக்கிறார் இந்த அமர்ந்து இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் இன்றைக்கு அது நடந்திருக்குது என்று சொல்லும் பொழுது எனக்கான ஏன் நான் எழுதணும் நான் எந்த விதத்தில் இதில் நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்னு அதுக்கான காரணங்களை நான் இதில் சொல்ல வேண்டும் உதாரணத்திற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர்கள் துணை பொதுச்செயலாளர்கள் தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பேராசிரியர் உள்ளிட்ட அனைவருக்குமே எங்களுடைய மாண்பு அமைச்சர் பெருமக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள் ப்ரெஸ் மீடியாவை சார்ந்திருக்கிறவங்க கல்வியாளர்கள் இளைய சமுதாயம் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் குறிப்பாக என்னுடைய அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்க அனைவருமே முதலில் என்னுடைய நன்றியை உங்களுடைய பொறுப்பாதங்களை சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருந்தேன் இந்த புத்தகம் ஏன் இது ஏதாச்சும் நாங்கள் அரசியல் பேசுகிறோமா அதில் இந்த புத்தகம் எழுதுவதற்கு என்னென்னலாம் காரணம் உதாரணத்துக்கு இங்கே உரையாற்றி இருக்க நம்ம திக்விஜய் சிங் சார் சொல்லி சமகிர சிக்ஷா அபியானை பற்றி அவங்க பேசினாங்க சமகிர சிக்ஷா அபியான் சமகிர சிக்ஷா அபியானாவே இருந்து நம்மளை வழி நடத்தலாம் பிரச்சனை இல்லை ஆனால் அந்த எஸ்எஸ்ஏ என்பது சாஃப்ரான் ஸ்கிரிப்டட் அபியானாக மாறுது பார்த்தீங்களா அப்போ எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது அதனால் முதல் குரல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்து வருகிறது அந்த எஸ்எஸ்சியில் சில ஆப்ஜெக்டிவ்ஸ் சொல்கிறாங்க இருபது அப்ஜெக்டிவ்ஸ் கொடுக்குறாங்க அந்த இருபது அப்செக்டிவ்ல பத்தொன்பது அப்செக்டிவில தமிழ்நாடு டாப்ல இருக்கணும் நம்ம குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு அப்செக்டிவ் தான் டாப்ல இருக்கிறாங்க உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் மூணு அப்செக்டில் தான் டாப்ல இருக்கிறாங்க பீகாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அப்செக்டில் தான் டாப்ல இருக்காங்க அவங்க எல்லாத்துக்குமே பணம் போயிடுச்சு நமக்குன்னு அந்த பணம் வரவே இல்லை சரி ஏன் இந்த பணம் வரல எதற்காக நம்மளை வஞ்சிக்கிறார்கள் என்று அந்த ஒரு வேகம் அந்த ஒரு தாக்கம் இந்த புத்தகத்தை எழுத வேண்டும் என்று சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம கையில் வருது நான் இங்கே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் பேசும்பொழுது பீசாவை பற்றி சொல்லுவாங்க பீஸா இஸ் நத்திங் பட் ப்ரோக்ராம் ஃபார் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அசஸ்மெண்ட் நான் கூட ப்ரெஸ் மீடியா கான்ஃபரன்ஸில் பேசும்போது சொன்னேன் நாங்கள் அளவுக்கு நாங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு யோசிக்கம்பொழுது தமிழ்நாட்டை சார்ந்த எங்கள் பிள்ளைங்களை இருக்கின்ற நம்பிக்கையெல்லாம் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஆனால் எது என்னை எழுத வச்சுச்சு பட்டதாரியாக வந்துவிட்டால் நீ பக்கோடா விற்கலான்னு சொல்கிறாங்களே அவ்வளோ பெரிய நாடாளுமன்றத்தில் நின்றுக்கிட்டு பக்கோடா ஸ்பீஸா மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு என்பி டுவெண்டி டுவெண்ட்டி நீங்க சொல்றது நாங்கள் சொல்ற மதியான இங்கே மாதிரி ஆக பிள்ளைங்கள் ஒரு காலத்தில் பக்கோடா வித்த அந்த ஜென்ரேஷன் இருக்கின்ற பிள்ளைகள் பட்டதாரியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆனால் நீங்க என்ன பண்றீங்க ஏன் பட்டதாரிகள் பக்கோடா வித்தா என்ன என்று நாங்கள் எல்லாம் நம்பக்கூடிய மிகப்பெரிய நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கிய அமைச்சர் நின்று பேசக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமை பொறுத்த இன்னைக்கு பல்வேறு ஃபைண்டிங்ஸ் இருக்குது மிக விரைவாக எம் எண்பது மில்லியன் ஜாப்ஸ் மூடப்படும் டிஸப்பியர் ஆகிவிடும் தொண்ணூறு மில்லியன் ஜாப்ஸ் புதிதாக உருவாக்கப்படும் அப்படி உருவாக்கப்படும் போது இப்போ இருக்க எஜுகேஷன் அதுக்கு ஆப்டாக இருக்காது எஜுகேஷன் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு பேர் நாற்பது சதவீதம் ஸ்கில்லே இருக்க அவங்க அவன் வேலைக்கு சேரும் பொழுது அந்த நாற்பது சதவீதம் நூறு சதவீதம் மாக்க மாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கியதற்காக பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்துட்டு இதை நாற்பது சதவீதம் நூறு சதவீதமாக ஆக்கிடுறதுக்கு அந்த பணியை நாங்கள் செய்வோமா அல்லது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க நுழைக்கிறது அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க எங்களுடைய எனர்ஜி வேஸ்ட் பண்ணணுமா நாங்க இதெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் இது போன்ற ஒரு புத்தகத்தை எழுதி நம்முடைய மக்களும் எடுத்து சொல்ல வேண்டும் நீங்கள் பத்தி பேச சொன்னீங்கன்னா இருக்க எயிட் பாயிண்ட் என்ன சொல்லுகிறது

ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சார்ந்த குடிமகனாக மாற வேண்டும் என்று சொல்றாங்க இல்லையா அதை எந்த அளவுக்கு இன்னைக்கு மூடி மறைக்கக்கூடியதாக அந்த என்ஐபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருக்கிறது என்பதற்காக ஏபிவிபின்னு சொல்றாங்க அது ஒரு சங்கம் ஏபிஎஸ்பின்னு ஒரு சங்கம் சொல்றாங்க இதிகாசத்துக்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு சங்கம் இருக்குது இந்த சங்கம் இது மாதிரி பதினோரு சங்கம் வாயிலே பேரே நுழைய முடியாத சங்கத்தை சார்ந்திருக்கின்ற ஆஃபீஸ் பேரஸ் நிர்வாகிகளும் அதை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து எழுதப்பட்டது தான் இந்த என்ஐபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னா அது எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்றீங்க நம்முடைய துணை முதலமைச்சர் அடிக்கடி சொல்வாரு எப்படிப்பட்ட குரூப் அவங்க இருக்கிறாங்கிறதுக்காக சொல்றேன் துணை முதலமைச்சர் அது வேடிக்கையாகவும் அது வேதனையாகவும் அவர் சொல்வார் கொரோனா விரட்டுறதுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற மருத்துவத்துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற குழுவை அமைக்கிறார் அதை விரட்டுறதுக்கு அவ்வளோ பாடு போட்டுருவோம் டபிள்யூஹெச்ஓ டபிள்யூஹெச்ஓ பொறுத்த வரைக்கும் அதுக்கென்று தனியாக ஒரு பேட்டர்னே வச்சுருக்காங்க எப்படி நாம் வந்து ஊரடங்கை செய்ய வேண்டும் ஏழு நாளைக்கு ஒரு ஒருத்தட்டு இருபத்தஞ்சி இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க ஆறு மணியான விளக்கி ஆறு ஆனால் வெள்ளடி ஆறு மணியான கைத்தட்டு கொரோனா ஓடிவிடும் என்று சொல்லிடுறாங்க இப்படிப்பட்டவர்கள் என்ஐபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி எழுதுனா எங்கள் பிள்ளைங்க எப்படி பிள்ளைங்களாக வருவார்கள் எங்கள் பிள்ளைங்களை பொறுத்த இந்திய இந்தின்னு உள்ள திணிக்க பார்க்குறீங்கள எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு விஞ்ஞானியாக வர வேண்டும் ஒரு மருத்துவராக வர வேண்டும் ஒரு பொறியாளராக வரணும் நாங்க ஒன்று மொழி பெயர் ஆள் எடுத்துட்டு இருக்கோம் நாங்கள் தயார் செஞ்சுட்டு ஆக இதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கின்றோம் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இப்ப பார்த்தாலும் கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிச்சிட்டே இருக்க எதற்காக கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் என்ன நாம் இவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் லெவலும் இவ்வளோ பெரிய அரங்கத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த முத்தமிழர் கலைஞர் கட்டி எல்லாரும் சமம் எல்லாரும் கத்து உட்காருங்க இது சாதி மதம் கிடையாது இங்க படிச்சவனுக்கு தான் இங்க உண்டு வேலை உட்காருங்கன்னு சொல்லி இப்படி கட்டமைத்து அதை பகுத்தறிவோட அவர் பேசினார் பாத்தீங்களா அந்த கருத்தை பொறுத்து கொள்ளாம அன்னைக்கே சொல்றாங்க கலைஞருடைய தலையை சீவ பெண்ணு என் தலையை நானே சீவலைன்னு சொன்னார் தமிழ் அவரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டார் இன்றைக்கு அதே போன்று நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னை இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொண்டு போது நீ கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடியானு சரி எனக்கு தேவையில்ல அந்த ரெண்டாயிரம் கோடியை ஒத்துக்கிட்டு நான் என்னுடைய தமிழ் சமுதாயத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகள் பின்பு நான் தயாராக இல்லை என்று சொன்னார் பாத்தீங்களா இப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தா தான் நம்பர் ஒன்னா இருக்கு எல்லாத்திலுமே தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நம்பர் ஒன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே முதலமைச்சராக இருக்காரு அப்போ ஏன் நம்ம சொன்னவங்க கேட்டுட்டா தான் என்னப்பா என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல நீ சொல்றதை நாங்க கேட்காதனாலதான் நாங்க தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கோம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்பர் ஒன்னாக இருக்கோம்ங்கிறது உங்களுக்கு தெரியவில்லையே ஆக முத்தமிழர் கலைஞர் நமக்கு கொடுத்து சென்ற ஒரு கொள்கை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அதே கலைஞர் தாத்தாக்கு என்ன வந்துச்சு அதேதான் தான் நம்முடைய அவருக்கும் உன் தலையை நான் எடுத்துருவேன் உன் தலைக்கு நான் பத்து கோடி கொடுமாதெல்லாம் அவர் களம் கண்டுக்கவே இல்லை அவர் ஆக அப்படி மட்டும் இல்லை டெல்லிக்கு அனுப்பிச்சு வைக்கிறார்கள் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பி சார்ந்து நீ வந்து பணத்தை நீ போய் வாங்கிட்டு ஆனால் நீ மட்டும் போகாத போகும்போது அங்கே நாடாளுமன்ற குழுவை சார்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் கனிமொழி எம்பி அவர்கள் அழைச்சிட்டு போய் அங்கே இருந்து ஒவ்வொரு கட்சி நம்ம தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு எம்பிஸே நீ அழைச்சிட்டு போன்னு சொல்லுவேன் நம்ம தோழமை கட்சி சார்ந்த ஒவ்வொருத்தையும் ரெப்பிரசன்ட் பண்ணி நான் கூட்டிகிட்டு போற அங்கே எனக்கான பெருமை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மை யார் அங்க இருக்கின்ற நம்முடைய எல் ரா நம்ம ராகுல் காந்தி சார்ட்ட எப்படி தருவ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார் இஸ் லைக் செகண்ட் சன் ஆஃப் அவர் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் என்று சொல்லியிருக்காரு இதை விட நாங்கள் பெருமை வேண்டும் எனக்கு நம்முடைய யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் எப்படி இவர் என்னோட என்னோட அண்ணன் பிள்ளை வந்திருக்கு ஆல் தி ஹி ஹஸ் கம் ஃப்ரம் தமிழ்நாடு யூ சுட் நாட் கோத் ஹேண்ட் யூ ஹேவ் டு கன்சிடர் அப்படிங்கிறாங்க உடனே அவங்க சொல்றாரு அவர் தர்மேந்திர பிரதான் அவங்க நாங்கள் உட்கார்ந்து இருக்கிறோம் கனிமொழி மேடம் அவர் சொல்றாரு நாங்கள் சி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய இந்த ஸ்டேட் எஜுகேஷன் அப்படிங்கிற பாலிசிங்கிறது வந்து மாநிலப்பட்டிலிருந்து அது கண்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போனதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் காரணம் அது தெரியுமா உங்களுக்கு என்று அந்த யூனியன் சொல்கிறார் அவங்க சொன்னாங்க ஒத்துக்கிறோம் இப்போது அதை நாங்கள் ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு கொண்டு வந்தால் நாங்களும் நாங்கள் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஆனால் அட்லீஸ்ட் காங்கிரஸ் கவர்மெண்ட் நோஸ் த மீனிங் ஆஃப் வாட் இஸ் கன் ஆனால் உங்களுடைய பிகேவியர் எப்படி இருக்குன்னா இது முழுக்க முழுக்க யூனியன் லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்களா என்று அவங்களுக்கு அங்கே சொல்கிறாங்க சும்மா அவங்க ஸ்டாண்ட்ஸை ஸ்டாண்டை மாற்றி மாற்றி பேசாதீங்க என்று அந்த யூனியன் மினிஸ்டர் சொல்லும்போது உடனே அடுத்தது நம்முடைய கனிமலி மேடம் சொல்கிறாங்க அது கலைஞர் பிள்ளை இல்லையா கனிமல் மேடம் சொல்கிறாங்க உடனே ஏன் நீங்கள் மொத்தம் பாரத் மாதாக்கு ஜெயின்னு சொல்லிட்டு இப்போ ஜெய் பூரி ஜெகநாத் நீங்கள் மாற்றிக்கலையா என்று உடனே சொன்னாங்க அவர் வாயை அடித்து அவங்க ஸோ இப்படி இந்த கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் பாராட்டுறாங்க ஒரு பக்கம் கண்ணாப்புனான்னு விமர்சனம்லாம் பண்ணுறீங்களா ஆனால் கொள்கையை விட்டு கொடுக்காமல் கலைஞர் சொன்னது தான் அரசியல் பளபளப்பை காட்டிலும் சுயமரியாதை சிங்கங்களாக கொள்கை சிங்கங்களாக உலகவர் தான் எங்களுக்கு தனி மகிழ்ச்சி என்று சொன்னார் பார்த்தீங்கன்னா அதை நிலைநாட்டக்கூடிய குடும்பம் அதனால் தான் உயர்த்தி பிடிக்கும் நமக்கான அரண் அவங்க இந்த அரணை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ஆளாளுக்கு நம்ம எழுதி பாய்ந்து விடுவார்கள் ஆக அதை முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கிறோம் நூற்றி முப்பத்து நாலு பக்கம்தான் இருக்கின்றது அந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வகையான தலைப்புகளில் வந்து ஒவ்வொன்றை பற்றி நான் எடுத்து சொல்லியிருக்கேன் எந்த அளவுக்கு கொள்கையை புகுத்த பார்க்குறாங்க என்சிஆர்டியோடைய இம்பேக்ட் எப்படி இருக்க போகுது இருமொழி கொள்கை வசத்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எப்படி இருக்க போகுது எங்களுடைய டீச்சர்ஸை அளவுக்கு வஞ்சிக்கிற மாதிரியான பல்வேறு சரத்துக்கள் இருக்குன்றது எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம் முழுமையாக படி தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் நாளைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது சார்ந்து எந்த ஒரு அறிவிப்பு அறிவித்தாலும் ஆமாம் இது சார்ந்து சொல்கிறது கரெக்ட் தான் நம்ம பின்னாடி போகணும் அப்படி கேட்டால் உங்களுடைய அறிவு சார்ந்த விழா மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கிறோம் குறிப்பாக நான் என்னுடைய உரையை இப்படி நான் கன்க்ளூட் பண்ணுறேன் நான் பேரைஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார் எனக்கு புராணம் தெரியும் எனக்கு சாஸ்திரம் தெரியும் எனக்கு எனக்கு எஜூர் நான் படிச்சிருக்கேன் எனக்கு சாமம் தெரியும் எனக்கு நான் சாணக்கிய பரம்பரை அப்படிலாம் யாராச்சும் சொல்லிட்டு போருக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன் அவன் எப்படிப்பட்ட ஏமாளிக்கு சமமானவன் என்று சொன்னால் யானைக்கால் வியாதி வந்தவன் தனக்கு யானை பலம் உண்டு நினைக்கிறான் அந்த ஏமாளிக்கு சமமானவன் என்று சொல்வதைத்தான் முழுக்க முழுக்கி தான் பேசியிருக்கிறாங்க அரணாக நமக்கான பாகனாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார் அவருடைய கருத்தை நாம் வலுப்படுத்திட வேண்டும் கலைஞருடைய வரிகளோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன் கோயில் கூடாது என்று கூறவில்லை கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சொல்கின்றோம் கல்வி கொள்கை கூடாது என்று சொல்லவில்லை கல்விக் கொள்கை காவிய கொள்கையுடைய கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்று தான் சொல்லுகிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிறைவேற்றுகிறேன் நன்றி வணக்கம் இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளவு செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல் குறிப்பா சாட்டை குறைமுருகனும் அவங்க அண்ணே சென்ற சீமானும் தகுதியற்றவர்கள் மரியாதையா இருந்தா தபிச்சுவாங்க இல்லன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும் திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா தேட்டு போய் வீட்டுல சாத்துறது